சர்க்குருவே சரணம். ஆன்மீக தேடல் நிறைந்த ஆத்ம சாதகர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். மெய்ப்பொருள் சேனல் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். புத்தாண்டு பிறந்தது, புது பொங்கலும் வந்தது. அனைத்து ஆத்ம சாதகர்கள் இல்லங்களிலும் செல்வங்கள் குவியும், செல்வாக்கு பெருகும், மகிழ்ச்சி நிலவும், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், அன்பு, கருணை, தயவு மேலோங்கும். இவை அனைத்தையும் உங்கள் இல்லத்தில் பிரபஞ்சம் வழங்கி கொண்டிருக்கிறது என்பதை உணருங்கள். ஆத்ம சாதகர்களே, அவற்றை நீங்கள் பெற்றுக்கொள்ள பிரயத்தனப்படுங்கள். இதோ உங்கள் இல்லம் நோக்கி, உங்களை நோக்கி பிரபஞ்சம் அநேக ஆசீர்வாதங்களை இந்த 2025ஆம் ஆண்டு வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த பதிவை கேட்கும்போதே பிரபஞ்சம் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறது, உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மூடி பிரபஞ்சத்தின் பரிபூரண காட்சியை ஞான காட்சியாக கொண்டு வந்து பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். பிரபஞ்சத்தை நேசியுங்கள். அதனிடம் மன்னிப்பும் கேட்டுக்கொள்ளுங்கள். அது உங்களை பாதுகாக்கிறது என்பதை நம்புங்கள். நீங்கள் கேட்கும் வரம் என்னவென்று பிரபஞ்சத்திடம் சொல்லுங்கள், கேளுங்கள். அவற்றையெல்லாம் உங்களை நோக்கி உங்களுக்கு சரசரவென்று பிரபஞ்சம் வழங்குவதை கண்டு கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் கேட்கும் வரம் உங்களுக்குள் இறங்கி வருவதை உணர்ந்து கொள்ளும்போது மெய் சிலிர்த்து போகும், கருணை பெருகி கண்ணீர் வரும், தொண்டைக்குள் தழுதழுக்கும், நன்றி உணர்வு பொங்கி வரும். அப்போது பிரபஞ்சம் உங்களை ஆசீர்வதிக்கிறது என்பதை உணருங்கள். அதற்கு கோடானு கோடி நன்றிகளை சொல்லுங்கள். பிரபஞ்சம் உங்கள் வாழ்வை பாதுகாக்கிறது என்பதை நம்புங்கள். பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்யும். பிரபஞ்சம் நீங்கள் கேட்பதை கொடுக்கும். இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகும் என்பதை நம்பிக்கையோடு இருந்து வழிபடுங்கள். 2025ஆம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக, இறைவன் வெளிப்படும் ஆண்டாக விளங்கப் போகிறது. முக்கியமாக திருச்செந்தூர் முருகனின் பெருமையும் கருணையும் இந்த உலகத்தை ஆசீர்வதிக்கப் போகிறது. கணக்கன்பட்டி சித்தர், கேளக்கிய சித்தர் போன்ற காலச்சித்தர்கள், அகத்தியர், போகர் போன்ற ஞான சித்தர்கள், 18 சித்தர்களும் வெளிப்படும் ஆண்டாக 2025ஆம் ஆண்டு வெளிப்பட போகிறது. ஆத்ம சாதகர்களே, நீங்கள் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அளப்பரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் ஆண்டாக விளங்கப் போகிறது.
நாம் பிறவியை பயனை எப்படி அனுபவிக்கின்றோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மனம் என்பது ஒரு மாபெரும் விருட்சம். மனம் இது அளப்பரிய ஆற்றலுடையது. அதன் போக்கில் மனிதன் செல்லுகின்ற போது ஒன்று அவன் கெட்டவனாகிறான் அல்லது பணம் படைத்த பராக்கிரமசாலி ஆகின்றான். மனம் வெளிப்பட்டு அறிவு வெளிப்பட்டு பேர் அறிவை நாம் உணராது இருக்கின்ற போதுதான் இந்த நிலையை நாம் அடைகின்றோம். அதே மனிதன் மனமறிந்து அதை அடங்கச் செய்து ஆன்ம பேரொளியை ஆன்ம பேர் அறிவை கேட்டு செய்கின்ற போது வணக்கத்திற்குரிய வெற்றியாளனாகிறான். மனதிற்கு அன்பு, கருணை, ஈகை எப்படி உண்டோ அதைவிட பல மடங்கு வன்முறை குணமும் உண்டு என்பதை நாம் அறிவோம். எனவே மனதளவில் வரக்கூடிய அன்பும் கருணையும் ஆத்மார்த்தமாக வெளிப்படும் போது வினையில்லாத பரிசுத்தமானதாக அமைந்திடும் என்பதை உணர வேண்டும். மனதளவில் நாம் அன்பு செய்த ஒருவருக்கு பிறிதொரு காலத்தில் நமக்கு அவர் தீமை செய்ய நேரிட்டால் நம் மனம் அவரை அழிக்க வேண்டுமென்ற எண்ணம் கொள்ளும். அதே சமயம் ஆத்மார்த்தமாக நாம் அவருக்கு செய்யப்பட்ட உதவி, அன்பு, கருணை அவர் நமக்கு தீமை செய்கின்ற போது கண்டிப்பாக நமக்கு அவர் மீது கோபமோ வருத்தமோ வராது. ஐயோ பாவம் என்ற பரிதாபமும் அவரின் அறியாமையை கண்டு வருத்தமும் தான் வருமே தவிர அந்த கெடுதல் நினைக்கின்ற மனிதனுக்குள் ஒரு தீய வினை பதிவாகி இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அது தவிர அவர் மீது நாம் வெறுப்பு காட்ட இயலாது. ஆம், ஒரு ஆலமரத்தின் விதை மிகச் சிறிதாக இருப்பினும் அது எவ்வளவு பெரிய மரத்தை தன்னுள்ளே அது எப்படி அடக்கி வைத்துள்ளது என்பதை நாம் பிரமிப்பாக நினைக்க வேண்டும், உணர வேண்டும். எத்தனை கிளைகள், எத்தனை இலைகள், எத்தனை பழங்கள் எல்லாம் அந்த விதைக்குள் எங்கு மறைந்திருந்தன. இதை எண்ணுகின்ற போது மலைப்பாக பிரமிப்பாக உள்ளதுதானே. ஆலமரத்தின் பழுத்த அத்தனை விதைகளும் முளைப்பதில்லை. மரத்தில் உள்ள விதை விதியின் பயனால் மண்ணில் விழுந்து இயற்கையின் கருணையால் மழையாக பொழிந்து வினையின் பயனால் விதை விருட்சமாகி தயா குணம் பெற்றதால் பிற உயிர்களுக்கு உறைவிடமாகவும் நிழல் தரும் காற்று தரும் தயவாகவும் நிமிர்ந்து நிற்கின்றது. ஆம், ஒவ்வொரு மனிதனில் வாழும் வாழ்வும் இப்படித்தான் விளைகிறது விதியின் பயனால்.
பிறவியும் இயற்கையின் கருணையால் மனிதனாகவும் வினையின் பயனால் வாழ்க்கையாகவும் பெற்று அவன் ஆத்மாவை உணருகின்ற போது மனிதனாக பிறந்தவன் இறைவனாகவும், ஆசைக்கு அடிபணிந்த போது மனிதனாக பிறந்தவன் மரணத்தையும் பெறக்கூடிய நிலை உருவாகும். ஆன்மாவின் நிலை உணர்ந்தவன் நிலையான வழியை கடைபிடிப்பான். ஆசைக்கு அடிமையானவன் மீண்டும் ஒரு வினைக்கு வித்திடுகிறான். தோன்றலும் மறைதலும் பிறர் தருவதில்லை. இதைத்தான் வள்ளுவர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்றார். எல்லாமே நம்மிடத்திலிருந்து உருவாகுவதுதான், நம்மிடத்திலிருந்து விளைவதுதான். ஆத்ம சாதகர்களே, நன்மை தீமைகளை உணர்ந்து நாம் ஆன்மாவை அறிந்து ஆன்ம பேரொளியை ஒளிரச் செய்து பிரபஞ்சத்தோடு இரண்டர கலந்து இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் மரணமிலா பெருவாழ்வை பெற்று வாழ்வோம் என்பதை உணர்வோம். மீண்டும் எமது அடுத்த பதிவில் தங்களை சந்திக்கின்றேன். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே.